பாகிஸ்தான்ல இருந்து சில தீவிரவாதிகள் வந்து காஷ்மீர்ல பகல்காம் என்ற ஒரு இடத்துல இருபத்தாறு பேர் வந்து டூரிஸ்டுக்கு போயிருக்காங்க, நம்ம இந்திய நாட்டை சார்ந்தவங்க. அந்த இருபத்தாறு பேரையும் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் காஷ்மீர்ல பகல்காம் என்ற இடத்துல நேரா நெத்தி பொட்டுக்கிட்ட வச்சு துப்பாக்கியில சுட்டுக்கிறாங்க. அவங்க சுட்டுட்டு அவங்க கூட வந்த பெண்கள் இருக்கிறாங்கல்ல, அக்கா அம்மா அவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு நாங்க இனிமேட்டு இந்தியாவில் இருக்கிற எல்லாரையும் அழிச்சிருவோம், நீ போய் உங்க பிரதமர் மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் எல்லாம் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இது பெரிய பிரச்சனையாகி உடனே என்ன பண்ணாருன்னா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் நம்மளுடைய இந்திய ராணுவத்துல மூணு படை உங்க எல்லாருக்குமே தெரியும், தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை. இந்த மூணு தளபதிகளையும் கூப்பிட்டு டிஃபென்ஸ் மினிஸ்டர்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு மீட்டிங் நடத்தி, இனிமேட்டு இந்தியாவை யாருமே தாக்கக்கூடாது, நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போன நாட்டுல இருக்கிறவங்க தீவிரவாதம் பண்றாங்க, அதை அழிக்கணுன்ற பேர்ல ஒரு முடிவெடுத்து தொடர்ந்து நீங்க ஒரு வாரமா என்ன நடந்துருக்குதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாளா எந்தெந்த பாகிஸ்தான்ல இருந்து எந்த தீவிரவாதிகள் இங்க வந்து தாக்குறாங்களோ, அவங்க எங்கெங்கெல்லாம் ராணுவ தளவாடம் வச்சுக்கிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய பீரங்கி குண்டு எல்லாம் வச்சுக்கிறாங்களோ நம்ம அழிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கே போய் என்ன பண்ணாங்க, நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் எல்லாம் போயிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி சொன்னதுனால அதை எல்லாத்தையுமே துவம்சம் பண்ணிட்டாங்க. இதுல என்ன ஒண்ணா, ஒரு பாகிஸ்தான் இருக்கிற ஒரு சாதாரண மக்கள் கூட பாதிக்கல. பாகிஸ்தான் இருக்கிற யார் பாதிச்சாங்க அப்படின்னா, யாருடைய வீட்டை தரமட்டமா ஆக்குனாங்கன்னா நம்ம குண்டு போட்டு அழிச்சதெல்லாம் தீவிரவாதிகளை மட்டும்தான். நம்ம நாட்டுல வந்து யாரெல்லாம் நம்ம சாவடிச்சாங்களோ அவங்கள மட்டும் தான் சாவடிச்சாங்க. இத ரெண்டுத்துக்குமே தலைமை தாங்கினவங்க யாருன்னா இந்த ரெண்டு பெண்மணிகள், ஒருத்தவங்க ஆர்மி, ஒருத்தவங்க வந்து ஏர்போர்ஸ். திருப்பி எல்லாருக்கும் காமிங்க. இந்த ரெண்டு பேரும் தான் இந்த போருக்கு தலைமை தாங்கினாங்க இந்தியாவுக்கு. அதே மாதிரி இந்த போருக்கு நல்லபடியா நடக்கிறதுக்கு, சீக்கிரம் நல்ல ஒரு முடிவு வர்றதுக்கு பாரத பிரதமர் மோடிக்கு வந்து நல்ல தைரியத்தையும் நல்ல ஒரு சக்தியை கொடுக்கறதுக்கு, அந்த நமக்காக நம்ம நாட்டுக்காக போராடுற சோல்ஜர்ஸ்க்கு நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கணும், அவங்க குடும்பம் நல்லபடியா இருக்கணும், நம்ம நாடு நல்ல மீண்டும் வந்து நல்ல நல்ல நிலைமைக்கு வரணும், போர் இல்லாம அமைதியா திரும்பணும்னு சொல்லிட்டு ஒரு நம்ம பிரேயருக்காக தான் இப்ப இந்த இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சில படங்கள் மட்டும்தான் இப்ப நான் எடுத்து வந்திருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம மூணு ஆர்ம்டு போர்சஸோட சிம்பிள். இங்க இதுதான் ஆர்மி, ஆர்மியோட சிம்பிள் இதுதான். நம்ம நாட்டுடைய தரப்படை இருக்குத ஆர்மியோட சிம்பிள் இதுதான். இதுதான் வந்து ஏர்போர்ட்ஸ் விமானப்படை, இதுதான் வந்து கப்பல் படை நேவி. புரியுதா? இது மாதிரி பல தியாகம் பண்ணிட்டு இருக்காங்க. குடும்பத்தை விட்டுட்டு போய் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஒரு சோல்ஜரு தெலுங்கானா சேர்ந்தவர், செத்துட்டாருங்க நம்ம நாட்டை சார்ந்தவர். ஒரே பதினெட்டு வயசு சோல்ஜர் தான் அவர். அப்ப அவங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. நாமெல்லாம் இப்ப என்னன்னா உண்மையாலுமே சொல்றேன், பாதுகாப்பா இருக்கிறோம். ஆனா பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க ஒருத்த ஒருத்தரும் பயந்துக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. அதுக்கு காரணம் யாரு? நம்மளுடைய பிரதமர் மோடியும் நம்ம ராணுவ வீரர்களும் தான். நம்மளுடைய பாரதத்துக்காகவும் நம்ம நாட்டுக்காகவும் நம்ம சோல்ஜர்ஸ்க்காகவும் மோடிக்காகவும் நம்ம ப்ரே பண்ணி அவங்க நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கணும்ட்டு நம்ம வந்து நம்ம கிருஷ்ணன் வேண்டிப்போம். அப்படியே எல்லாம் அமைதியா மூடிங்க, கண்ண மூடிங்க. வந்தே பாரத பிரதமர் நரேந்திர மோடி, நம் இந்திய ராணுவ வீரர்கள், நம் இந்திய ராணுவ வீரர்கள், ஜெய் ஹிந்த்.
மாதரம். வாழ்க. வாழ்க. ஜெய் ஹிந்த்.